தமிழரின் வேலை தமிழருக்கே சோ ரயில்வேலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆர் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு சதன் சோன்ல ஆர் ஆர்பி சென்னை தமிழர்களுக்கான வேகன்சி ஒதுக்குறாங்க இங்க வந்து யாருமே மத்திய அரசாணையத்தையோ இல்லைன்னா ரயில்வே துறையோ நம்ம குறை சொல்லி ஒண்ணுமே ஆக போறது இல்ல தமிழருக்கான வேலையை ஒதுக்குறாங்க ஆனா வெளி மாநிலத்தவர் வந்து அந்த தமிழருக்கான வேகன்சியை பிளாக் பண்ணி மேபி வேகன்சிஸ் அதிகமா இருக்கும்போது அந்த வேகன்சியை பிளாக் பண்ணி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எழுதி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க பதவியில் உட்காராங்க இதுக்கு காரணம் நாம தான் ஏன்னா நாம அத பத்தின ஒரு பேசிக்கான புரிதல் இல்லாம அந்த தேர்வை வந்து என்ன பண்ணிடுறோம் பாத்தீங்கன்னா பண்ணுங்க இல்லன்னா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அரேன் படிச்சு என்ன பண்ணிடுறோம் கோட்டை விட்டுறோம் அதாவது ஒரு ஸ்டேஜ் கடக்கற அளவுக்கு மட்டும் பிரிப்பர் ஆயிட்டு செகண்ட் ஸ்டேஜோ அல்லது தேர்ட் நம்ம போய் என்ன பண்ணுறோம் கோட்டை விட்டுறோம் அதனாலதான் அவங்க அதை தட்டி தூக்கிட்டு போற ஒரு நிலைமைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா அந்த தமிழருடைய வேலைக்கான அந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பேசிக்கா ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் தாங்க அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அந்த வேலை நம்மள விட யாருக்குமே இல்ல சோ தமிழரின் வேலை தமிழருக்கே படியுங்க பாஸ் பண்ணுங்க சோ இத பத்தி சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க சோ இந்த வீடியோல நான் ஏஜ் என்ன இருக்கணும் எஜுகேஷன் என்ன இருக்கணும் ஆர் ஆர் डिफरेंट கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ்ங்கறது டிஸ்கிரைப் பண்ணிடுறேன் சோ அடுத்த அடுத்த வீடியோல एग्जाम process பத்தி சொல்றேன் एग्जाम सिलेबस பத்தி சொல்றேன் एग्जाम பேட்டர்ன் பத்தியும் சொல்றேன் சோ கூட சேர்ந்து கவனியுங்க

கொடுக்கன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா நமக்கு பொறுத்த உரிமை எக்ஸாம் வந்து மூணே செஷன் தான் ஆப்டிடியூட் ரீசனிங் அண்ட் தென் ஸ்ட்ராட்டஜி ஜிகே சோ இந்த புக் வந்து தமிழ்லயும் இருக்கு இங்கிலீஷ்லயும் எங்க கிட்ட அவேலபிளா இருக்கு ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜி ஜிகே இதுவரை தமிழ்ல யாருமே கொடுத்திருக்க மாட்டாங்க நான் தமிழ்லயுமே கொடுத்திருக்கோம் அந்த புக்க இது மட்டும் இல்லாம ஆர்பிஎஃப் புக்கோ அதாவது ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ்க்கான கான புக்குமே ஆப்டிடியூட் ரீசனிங் அண்ட் தென் ஜிகே மூணு புத்தகம் தான் இது எங்க கிட்ட அவேலபிளா இருக்கு புக் பர்சேஸ் பண்ணனும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர்ஸ் நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் அதுக்கான டீடைல்ஸ் கேட்கலாம் ஓகேவா சோ இப்போ நம்ம போலாமா நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்ன்ஸ் குள்ள

சோ இந்த அஞ்சு kind of எக்ஸாமினேஷன் தான் ஒரு ஆர்ஆர்பி வந்து கண்டக்ட் பண்ண போகுது. இது எல்லாமே எல்லா எல்லா என்ன ஒன்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இதுக்குமே distribution of பிரிஞ்சிடும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு வரும். சென்னை அண்டர்ல வருவோம் சதன் ஜோன்ல ஓகேவா? சதர்ன் ஜோன்ல ஆர் ஆர் பி சென்னைக்கு அண்டர்ல வருவோம் சோ இந்த அஞ்சு கைண்ட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் தான் வந்து இந்த 2024ல வர போகுது. அதுல எதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்திருச்சு? ஏஎல்பி இது வந்திருச்சு. சோ இதுக்கு அடுத்து டெக்னீஷியன், அதுக்கு அடுத்து என்டிபிசி, அதுக்கு அடுத்து லெவல் 1, அதுக்கு அடுத்து ஜேஇ.

நமக்கு வந்து டிகிரி லெவல் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்ம படிச்சுக்கூடிய டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ்லாம் வரும் ஆனா இதுக்கு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸே கிடையாது தாராளமா ஈஸியா அட்டென்ட் பண்ணலாம் ஹாப்பி ரீசனிங் அண்ட் தென் ஜி கே வச்சு பாத்தீங்கன்னா ஓகேவா இப்ப நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏஜ் சார் நான் எது எந்த ஏஜ்ல சார் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க ஒரு நான் பிரிச்சு காமிச்சிருக்கேன் எவ்வளவு தெளிவா பிரிச்சு ஒண்ணு போட்டிருக்கேன் இந்த பார்க்கும் போதே உனக்கு என்ன தெரியும்னா எந்த வயதுல எந்த வயதுக்கு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸ் பிரிச்சு காமிச்சுட்டு இப்போ இது எக்ஸாம் மேல கொடுத்திருக்கிறது எக்ஸாம் NTPC னு சொல்ல கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் அடுத்து குரூப் D அடுத்து ALP அடுத்து டெக்னீஷியன் அடுத்து JEE சோ இந்த அஞ்சு கைண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் கொடுத்திருக்க மேல காலமா பிரிச்சிருக்கேன் ரோல வந்து பாருங்க ஜெனரல் கேட்டகரி அதாவது OC னு சொல்ல கூடிய ஜெனரல் கேட்டகரியை வந்து மேல சொல்லிருக்கேன் நெக்ஸ்ட் OBC சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்த வரையோ BC BCM MBC னா அவங்க பிரிக்க மாட்டாங்க அவங்க மூணு பேரியும் சேர்த்து தான் என்னன்னு சொல்வாங்க OBC னு சொல்வாங்க OBC நான் கிரீமி லேயர் அப்படினு சொல்லக்கூடிய NCL அதாவது வருஷத்துக்கு 8 லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள் ஆமாங்க கண்டிப்பா எல்லாரும் 8 லட்சத்துக்கும் குறைவா தான் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க சோ NCL நான் கிரீமி லேயர்ல வருவாங்க யார் OBC ஓகேவா okay, சோ so, OBC

அண்டர் கிராஜுவேட் சொல்லும்போது என்னது என்னன்னு பன்னெண்டாவது முடிச்சவங்க பன்னெண்டாவது முடிச்சவங்க எக்ஸாம் இருக்கு ஒரு அதாவது வந்து அந்த லெவல் சிக்ஸ் வரையும் போஸ்டிங்ஸ் இருக்கும் லெவல் ஒன் லெவல் டூ லெவல் த்ரீ லெவல் போர் லெவல் ஃபைவ் லெவல் சிக்ஸ் அந்த ஆறு கைண்ட் ஆஃப் ஜாப்ல டுவெல்த் பட்சங்களுக்கு ஒரு சிலது டிகிரி பட்சங்களுக்கு ஒரு சிலதுன்னு பிரியும் டிகிரி பட்சங்க அந்த எல்லாத்துக்குமே எலிஜிபிள் ஆயிடுவாங்க டுவெல்த் பட்சமும் ஒரு சிலதுக்கு மட்டும் எலிஜிபிள் ஆவாங்க சோ அதனால டுவெல்த் பட்சவங்க என்ன ஏஜ் இருக்கணும் டிகிரி பட்சவங்க என்ன ஏஜ் இருக்கணும் தெளிவா கொடுத்திருக்கேன் இப்போ நீ ஒரு ஜென்ரல் ஓசி கேண்டிடேட் இருக்கேன்னு வச்சுக்கோ நான் டுவெல்த் தான் சார் முடிச்சிருக்கேன் நான் பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள அப்ளை பண்றதுக்கு தகுதியானவன் பதினெட்டுல ஆரம்பித்து முப்பது முடிய இதே நான் டிகிரி முடிச்சிருக்கேன் நான் பதினெட்டுல இருந்து முப்பத்தி மூணு சார் பதினெட்டு வயசுல எப்படி சார் டிகிரி முடிக்க முடியும் அது வந்து பேசிக்கா சொல்லிருக்காங்க ஏன்னா அவங்க டுவெல்த் முடிச்சாலே எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்கல்ல சொல்லிட்டாங்க ஆரம்பம் வந்து பதினெட்டுன்னு வச்சுக்கோங்க ஆனா டிகிரி முடிச்சிருக்கணும் கம்பல்சரி சார் டிகிரி எல்லாம் முடிக்கலன்னா நீ எதுல தான் வருவே டுவெல்த்ல தான் வருவே சோ அப்ப டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா இங்க இன்னும் மாறிடும் இருபத்தி ஒன்னு மாறிடும் ஆனா அங்க குடுக்கறது ரைட்டீரியன் அப்படிதான் கொடுப்பாங்க

இதே நீ டிகிரி முடிச்சிருக்கா எட்டு வயசு வரையும் எழுதுறா யாரு எஸ்ஐ எஸ்டி பீப்புள்ஸ்

சோ இதுலயுமே நிறைய பேருக்கு இருக்கு ஊனமுற்றவர்களுக்கு இருக்கு சோ நிறைய பேருக்கு நிறைய வயது வித்தியாசங்கள் இருக்கு சோ பதிமூணு வருஷம் சில பேர் கொடுப்பாங்க எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுப்பாங்க அது மாதிரி இருக்கு அதெல்லாம் ஆன் டைம் நோட்டிபிகேஷன் வரமோ சொல்றேன் அப்ப இவங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா அவங்களுக்கும் இன்னும் அதிகமா தான் இருக்கும் சோ அத நினைச்சு பயப்பட தேவையில்லை அடுத்து குரூப் டி குரூப் டி வந்து பாத்தீங்கன்னா டென்த் பேஸ் பண்ண ஒரு எக்ஸாமினேஷன் சோ அவங்களுக்குமே மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் முப்பத்தி மூணு ஃபார் ஜெனரல் ஜெனரலுக்கு முப்பத்தி மூணு வச்சிருக்காங்க இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஓபிசி எஸ் சி எஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ஆறு கண்டிப்பா பத்தாவது முடிச்சது எல்லாருமே பதினெட்டு வயசு முடிச்சுட்டு பத்தாவது முடிச்சுட்டு பதினெட்டு வயசு ஆயிருந்தா அப்ளை பண்ணலாம் சேம்

இங்க கொடுத்திருக்கிறது பாருங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஃபார் डिफरेंट கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ் ரிலீஸ்டு பை ஆர்ஆர்பி அப்படினு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் NTPC சொல்லிருக்கா அடுத்து குரூப் டி அடுத்து ALP அடுத்து டெக்னீஷியன் அடுத்து JEE சொல்லிருக்கா JEE வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான் இன்ஜினியரிங் நீ வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் இல்லனா வந்து டிப்ளமா பண்ணிருக்கணும் சோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வரும்போது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வரும்போது எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கல் வரும்போது மெக்கானிக்கல் சிவில் வரும்போது சிவில்னு சொல்லிட்டு डिफरेंट கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ் வந்து அந்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம்ஸ் வெச்ச புரிஞ்சிடும் அப்ப JEE ல இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஆறதா பண்ண முடியும் either they are completed their degree in diploma or degree சோ அது வந்து கேப்பாங்க கண்டிப்பா மீன் பேசிக் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ இருக்கும் சோ டிப்ளமோ முடிச்சிட்டு டிகிரி முடிச்சிட்டு இருந்தா இன்னுமே எலிஜிபிள் சோ அது வந்து ஃபார் JEE ஜாப்ஸ்க்கு அடுத்தது டெக்னீஷியனும் ஏஎல்பியும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெல்த் கம்பல்சரி முடிச்சிருக்கணும் எதுக்கு ஏஎல்பி அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கும் டெக்னீஷியனுக்கும் முடிச்சிருக்கணும் இதுல ஐதர் நீங்க ஐடிஐ ஆர் டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கனாலும் எலிஜிபிள் ஃபார் ஏஎல்பிக்கு க்கு நெக்ஸ்ட் டிகிரி முடிச்சிருந்தாலும் ஏஎல்பி வந்து என்ன பண்ணுவீங்க எடுக்க கொள்ளப்படுவீங்க ஆனா டெக்னீஷியனுக்கு டிப்ளமாவே போதும் ஒன்னு டுவெல்த் படிச்சிருக்கணும் இல்லனா என்ன படிச்சிருக்கணும் டிப்ளமா படிச்சிருக்கணும் இது ரெண்டுத்துல எது படிச்சிருந்தாலும் டெக்னீஷியன் எலிஜிபிள் ஏஎல்பிக்கு மட்டும் டுவெல்த் ஐடி டிப்ளமோ படிச்சிருக்கலாம் இல்லன்னா என்ன படிச்சிருக்கலாம் டிகிரி படிச்சிருக்கலாம் சோ இது படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் ஃபார் அதுவும் வந்து குறிப்பிட்ட டிபார்ட்மென்ட் தான் எந்த டிகிரி எனி டிகிரி இல்லமா நான் தான் எனின்னு போடல பாருங்க எனி டிகிரி கிடையாது அந்த குறிப்பிட்ட எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் இந்த மாதிரி ஸ்ட்ரீம்ஸ்ல இன்ஜினியரிங்ஸ் ஆர் டிப்ளமோ படிச்சிருப்பாங்கல்ல அவங்கள தான் எலிஜிபிள் ஏன்னா இதெல்லாம் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் உடைய டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் வந்து நமக்கு லெவல் 2 ஆஃப் எக்ஸாமினேஷன்ல क्वेश्चंस வரும் சோ அதனால அவங்கள தான் அதுக்கு எலிஜிபிள் ஏதவிர இவங்கல்ல அந்த பிஎஸ்சி கமிஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பசங்கவங்க எல்லார Adikential கடையா. சோ இது மூணுமே வேற கேட்டகரி. இது ரெண்டும் வந்து யாரா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். குரூப் டிக்கு வந்து 10th முடிச்சிருந்தா போதும். ஐடி முடிச்சிருந்தா இன்னும் சூப்பர். டிப்ளமோ முடிச்சிருந்தா சூப்பரா சூப்பர். அப்ப 10th தான் பேசிக் குவாலிஃபிகேஷன். எதுக்கு குரூப் டிக்கு? பல்கான वैकेंसी இதெல்லாம் வர போகுது. இது ஒரு நல்ல போஸ்டிங்கா மாறிடுச்சு இப்போ ரயில்வே ریکரூட்மென்ட் போர்டுல. ஓகேவா? அப்ப 10th பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு எக்ஸாம் சின்ன எக்ஸாம் மார்க் ஓகேவா நல்ல சேல்ரி நீங்க பிசியா போறதை விட நீ போலீஸ் கான்ஸ்டபிளா நான் போனேன் சார் நான் வந்து கஷ்டப்பட்டு இதுல போனேன் சார் அதெல்லாம் விட நல்ல சேலரியே ஒரு பேக்கேஜே பேக்கேஜேன் அடுத்தது எனி டிகிரி எந்த டிகிரா முடிச்சு ஸ்டேஷன் மாஸ்டர் கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க அப்ரண்டிஸா அவங்க கூப்பிடுவாங்க கிளர்க் டைபிஸ்டா கூப்பிடுவாங்க டைப்பிங் முடிச்சிருந்தா இன்னும் கூட இதெல்லாம் பெஸ்ட் சோ டிகிரி முடிச்சவங்களுக்கு அந்த ஜாபே டுவெல்த் முடிச்சவங்களுக்கு சம் கைண்ட் ஆஃப் ஜாப் லெவல் டூ லெவல் த்ரீல டைப்பிங் முடிச்சாரி டுவெல்த் முடிச்சவங்களை எடுப்பாங்க சோ அந்த மாதிரி என்பிபிசி எனி டிகிரி இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம் இதுவுமே ஒரு நல்ல ஜாப் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க சோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜாப்ஸ் இன் அப்கமிங் ரயில்வே ரிக்ரூட்மெண்ட்ல ஓகேவா ரயில்வேஸ்ல என்ன ஏஜ் இருக்கணும் என்ன இது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க சோ இது ரெண்டு தான் முக்கியமா இருந்தது பல பேருடைய கேள்விகளா சோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளயுமே இதற்கான நிறைய தரவு விளக்கங்கள் நான் கொடுக்க போறேன் சோ அடுத்த வீடியோல எது வரப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய எக்ஸாம் ப்ராசஸ் எக்ஸாம் பேட்டர்ன் அண்ட் தென் எக்ஸாம் சிலபஸ் தான் வரப்போது சோ தொடர்ந்து எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்கமிங் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க ரயில்வே இதை சாதிப்போம் தமிழரின் வேலை தமிழ் இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு முரசு கொட்டுவோம் ஓகேங்களா சோ இணைந்து தொடர்ந்து பயணிப்போம் முப்படி பயிற்சி மாதிரி நன்றி வணக்கம்